Welcome to Krishni Vlogs. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, இன்னைக்கு நம்ம கேம்ஸ் விளையாட போறோம். இன்னைக்கு நம்ம என்னென்ன கேம்ஸ்லாம் விளையாட போறோம்னா, 1 மண்டை பட்டணம், 2 கால் பட்டுறோம், 3 கை பட்டுறோம். சூப்பர், வாங்க விளையாட போலாமா? கேம்ஸோட ரூல்ஸ் நான் சொல்றேன், நீங்க கேளுங்க. ரூல் நம்பர் 1, ரெண்டு பேரும் கண்ணை கட்டிக்கணும். ரெண்டு பேர்த்துக்கும் 10 10 சான்சஸ். யார் அதிகமாக ஸ்கோர் பண்றாங்க அவங்க தான் வின்னர். நம்மளுக்கு ஒரு அடிமை சிக்கிக்கு, வாங்க நம்ம கேம் ஸ்டார்ட் பண்ணலாம். Let's start the game. Wow.
தங்கம், கேமை ஸ்டார்ட் பண்ணலாமா? இல்லைங்க. 1, ஐயோ, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. ஐயோ, முடிஞ்சு 10, அவ்வளோதான். இப்போ நீங்க இந்த பக்கம் வாங்க. அடி மவள.
மவன.
ஸ்டார்ட் பண்ணலாமா?
1, 2, அல்ல முடியாது, முடியல. 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. அடுத்த கேம் விளையாட போறோம்னா கால் பட்டுறோம். வாங்க விளையாட போடலாம்.
ஸ்டார்ட். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. ஏய் உக்காரி. 9, 10.
மல மல்ல மல்லலே மல மல்ல மல்லலே மல நல மல்லலே. ஏ ஆடல முடியாது, கொஞ்சம் லோவா, இவ்வளோ லோவா. 1, 2, 3, 4, 5, 6, 6, 7, 8, 9, 10.
நெக்ஸ்ட் கேம் கை போடுறோம்.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? 1 2.
ஆமா, நான் என் காலை அடிச்சுக்கிட்டேனே.
2 3 4 5 6 7 8 இப்போ 9 3 10.
ஏ ஏ, திருப்பியும் ஸ்டார்ட் பண்ணலாம்.
போதும் போதும், அவ்வளவுதான் போ. எத்தனை அடியா நீ அடிச்சு போட்ட?
ஏ இல்ல, இப்ப அடி அடிக்க மாட்டேன்.
என்னடி கேம்னு சொல்லிட்டு இந்த அடி அடிக்கிறேன்?
டேய் டேய் டேய், அடிக்க மாட்டேப்பா இப்ப. 1 2 3 4 5 6 7 8 9 10.
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இந்த மூணு கேமுமே பார்த்து என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். இப்போ இந்த மூணு கேம்லயும் யார் அதிகமாக ஸ்கோர் பண்ணியிருக்காங்கன்னா நான் தான். அதனால இந்த கேமோட வின்னர் நான் தான். உங்களுக்கு ஒரு கைண்ட் ரிக்வெஸ்ட், அது என்னன்னா இந்த கேமுக்கு சாஃப்டான பொருள் வச்சு பண்ணுங்க, இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப அடிபட்டுரும். Thank you for வாட்சிங் my video. Like, share and comment. Support பண்ணுங்க. Thank you. Subscribers, viewers எல்லாருக்குமே இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.